அனைவருக்கும் வணக்கம். 365 சேனலானது ஆரம்பிக்கிறது. இந்த ஆரம்பம் ஒரு நல்ல ஆரம்பமாக எனக்கு தெரிகிறது. அதற்கு காரணம் 365 என்று அது ஒரு நம்முடைய வருடத்தின் எண்ணிக்கையை குறிப்பிட உள்ளது. அதனால் ஒரு புதிய நோக்கத்தோடு இந்த பெயரை பெற்றிருக்கிறது இந்த நிறுவனம், இந்த தொலைக்காட்சி. இது தமிழ் கலாச்சாரத்தோடு இருக்க வேண்டும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் நல்ல செய்திகளை மக்களுக்கு உடனுக்குடன் சொல்ல வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதையடுத்து இப்பொழுது லேட்டஸ்ட்டாக இன்டர்நெட் மூலமாக, செல்போன் மூலமாக செய்திகளையும் சினிமா படங்களையும் பார்ப்பதாக இந்த நிறுவனம் சொல்லியிருக்கின்றார்கள். இது பெரிய மாபெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனமானது இந்த நல்ல நாளில் தீபாவளி வருகின்ற நோக்கி ஆரம்பிக்கிறதுனால் இந்த தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு நல்ல செய்திகளையும் நல்ல கருத்துக்களையும் நம்முடைய புதுச்சேரி மக்களுக்கு சொல்ல வேண்டும், மேலோங்கி வளர வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.